செவி கொடுங்கள், மரம் பேசுகிறே. செவி கொடுங்கள், மரம் பேசுகிறே. செவி கொடுங்கள், மரம் பேசுகிறேன். விதைகள் தருவை நானே, விதைத்தால் நன்மை தானே, வதைத்தால் வம்பில் வீவி வானம் பொய்க்கும் பாரி. குடிக்க தண்ணீர் வேணும், தும்பிக்கு சோறும் வேணும், செடியும் மரமாய் நாங்கள் செய்தால் பசிக்கு வரங்கள். செவி கொடுங்கள், மரம் பேசுகிறேன். செவி கொடுங்கள், மரம் பேசுகிறேன். குடிக்க தண்ணி வேணும், தும்பிக்கு சோறும் வேணும், செடியும் மரமாய் நாங்கள் செய்தால் பசிக்கு வரங்கள். வேரோடு சாய்க்கும் எண்ணம், வைத்தால் பஞ்சம் திண்ணம், பாரின் மழையின் தூறல், எம் பசுமையில் எங்கும் பேரிடர். செவி கொடுங்கள், நானும் பேசுகிறேன். வைபவங்கள் தோறும் வாங்கு கண்டாய் பாரிசும், பையா சிரிக்கும் என் குடும்பம் கண்டு பசியொரு பஞ்சம் நடுங்கும். மழலைக்கு எடுத்து கூறு, மரங்களின் மகத்துவம் நூறு, உறவை பெருக்கும் வழிதான் உரமாய் அறிவுரை தேர்ந்தான்.